அனைவருக்கும் வணக்கமுங்க. அஞ்சனா ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவை உடனே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உடனே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொள்ளாச்சிங்க. ஹைவே ரோட்லேருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25 சென்ட்டு, 30 சென்ட்டு, 50 சென்ட்டு இதில் 3 வகையாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு அப்படியே தார் ரோடு ஃபேஸ்லேருந்து நம்ம பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. உங்களுக்கு ஃபார்ம் சைட்டுக்கு அருமையான இடமுங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஊர் ஒட்டியே இருக்குது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு 4 பேர் 3 பேர் அதில் வேணாலும் வச்சுக்கலாமுங்க. எல்லாம் ஒரே ஃபென்சிங்கு பிரித்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. 25 சென்ட்டு, 35 சென்ட்டு, 30 சென்ட்டு இப்படி நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு ஊர்லேருந்து சரியாக ஒரு 100 மீட்டருக்குள்ளே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வந்து பாருங்கள். நன்றி.